Kelambakkam அருகே ஜோதி நகர் பகுதியில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து நடத்திய சமத்துவ பொங்கல் விழா திமுக சார்பில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஜோதி நகர் பகுதியில் திமுக கிளை கழக செயலாளர் கே ஏ டி அன்பு தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் வசிக்கும் இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்துவ என அனைத்து மதத்தினரும் ஒன்று கூடி புதுப்பானையில் பொங்கலிட்டு பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என குளவியிட்டு கொண்டாடி இயற்கை அன்னைக்கு பொங்கல் படைத்து அனைவரும் உண்டு மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செங்கரும்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அந்த பக்கம் போகுது. போட்டியா? அந்த பக்கம் அதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. ஆ ஆ நீ பண்ணு, அதை ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, அதை ஸ்லோ பண்ணு, அதை ஸ்லோ பண்ணு. கூட ஸ்லோ பண்ணு, அந்த பக்கம் ஸ்லோ பண்ணு. ஆ, அந்த பக்கம் ஸ்லோ பண்ணு. ஆ போடு. இது என்- ஆ வந்துருச்சு. Correct, super.
சமத்துவ பொங்கல் இனிதே பொங்கி வழிகிறது. பொங்கல் பொங்கி வழிவது போல நம் அனைவரது வாழ்விலும் எல்லா வளமும் செல்வமும் பொங்கி வழியுமாறு எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
கொடுங்கம்மா, மைக்கில் சொல்லுங்கம்மா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.